யார் டிரைவர் என்ன ஏது, இதெல்லாம் முன்னாடியே ஒர்க் அவுட் பண்ணிலாம் வைக்க முடியாது. ஒரு சிஸ்டமைஸ் பண்ணி கொண்டு வராங்க. இது ஒரு விதத்தில் தவறு கிடையாது. ஏன்னா எந்த வண்டி யார் என்ன ஏதுன்னு டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அது யார் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் அதற்கு காரணம் என்னன்னு ஒரு ரூட்டுக்காக கேட்குறாங்க. ஆனால் இது எல்லாருக்கும் கடைப்பிடிக்கிறீங்களா? தவெக மாநாடு கடைப்பிடிக்கிற நீங்க திமுக மாநாடு கடைப்பிடிப்பீங்களா? இல்லை கூட்டணி கட்சியில் இருக்கிற விசிகா மாநாட்டுக்கோ மதிமுக மாநாட்டுக்கோ காங்கிரஸ் மாநாட்டுக்கோ கடைப்பிடிப்பீங்களா? ஏன் அதிமுக மாநாட்டுக்கு இதெல்லாம் கடைப்பிடிப்பீங்களா? அப்போ ஏன் தவெக மாநாட்டுக்கு மட்டும் இதை நீங்கள் செய்றீங்க? அப்போ என்ன அழுத்தத்தை கொண்டு வரீங்க? நீங்க என்ன அழுத்தத்தை வேணாலும் கொண்டு வாங்க. அவன்கிட்ட வந்து டவுன் பஸ் ஏறி வந்துருவான், டூ வீலர்ல வந்துருவான். வரணுன்றவன் எப்படி வருவான்? அவனை தடுக்கவே முடியாது அவனையும். நீங்க யாரை தடுத்தாலும், நீங்க ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டில் பஸ்ஸே தடுத்தாலும் சரி, லிஃப்ட் வாங்கிட்டு வருவோம் எங்க பசங்க. அதுதான் எங்க பிள்ளைங்க. ஏன்னா இங்க வந்து காசுக்கு கூடுற கூட்டம் இல்லை, ஒரு தலைவனோட கொள்கைக்காகவும் அவருக்காக கூடுற கூட்டம். விஜயண்ணான்ற ஒரு மனிதனுக்காக, அந்த தலைவனுக்காக, ஒரு மாற்றத்தையும் தீர்வையும் கொடுப்பார்ன்ற நம்பிக்கைக்காக கூடுற கூட்டம். நீங்க என்ன பண்ணாலும் அவனை தடுக்கவே முடியாது. இந்த முறை யாராவது ஆட்சியில், அதாவது அவங்க கூட கூட்டணி சேர்றதுக்கான அறிவிப்பும் வரலாம். ஒரு ஆட்டம் பாம்பு ஒன்று போட்டார்ல ஆட்சியிலையும் வந்து அது ஏதாவது வெளியில லீக் ஆச்சா? ஆகல. அப்போ இதை விஜய் நான் மட்டும்தான் முடிவெடுக்கிறார். தான் என்ன பேச வேண்டும், தான் எதை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும், என் முடிவு என்ன அப்படின்றத சில விஷயங்கள் தலைவர் மட்டுமே முடிவெடுக்கணும். அவன் தான் நல்ல தலைவர். எல்லாத்தையும் எல்லாரையும் கேட்கலாம்னா முடிவு தலைவர் எடுக்கணும். இதை நான் தான் எடுக்க போறேன். அப்படிப்பட்ட தலைவர் தான் விஜய். 2026 நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே இதை நாம் செய்ய போகிறோம் அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனா சொல்ல போற விஷயம் அடுத்த 6 மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் அடுத்த ஒரு வாரத்துக்கு அதை பத்தி தான் பேசு பொருளா இருக்க போகுது. அவங்க செய்யற வேலை இப்போ மனசு சரியில்லை அப்படின்னு நாம எங்க போறோம்? கோயிலுக்கு போறோம். பா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்டா, மனசு சுத்தமாயிடுச்சுடா, சஞ்சலம்லாம் போச்சுடா, நிம்மதியா இருக்குடா அப்படின்றோம். அதே தான் அவங்க வேற ஒரு விதத்துல நம்ம நாட்டுக்கு செய்யறாங்க. நம்ம நாட்டில் இருக்கிற அனைத்து குப்பைகளையும் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவர்களே கடவுள் அளவுக்கு சமம். புரியுதுங்களா? ஆனா அவங்கள வந்து நீங்க மதிக்கலைனாலும் இழிவுபடுத்தாம இருங்க. தூக்கி வச்சு கொண்டாடணும்னு நான் எதிர்பார்க்கல, ஆனா இழிவுபடுத்தாதீங்கன்னு தான் கேட்கிறேன். அதாவது ஆட்சிக்கு வரத்துக்காக என்ன வேணாலும் போய் சொல்லுவீங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில வந்து மனுஷனே கடிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு தான் இங்க வருது. என்ன வேணாலும் நீங்க போய் சொல்லுவீங்க வர வரைக்கும். வந்ததுக்கு அப்புறம் ஆணவத்தின் திமிர்ல உச்சத்துல இருப்பீங்க. எவனாவது கேள்வி கேட்டானா நீ யார், நீ உனக்கெல்லாம் பதில் சொல்லணும் எனக்கு அவசியம் இல்லை, நீ பத்திரிகைக்காரனா, எந்த பத்திரிகைக்காரன், உன்னை அவன் உள்ள விட்டான், யாரா இருந்தானே சார், நான் பத்திரிகைக்காரன் கிடையாது, நான் கேள்வி கேட்கக்கூடாதா?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இப்போ துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை தொடர்ச்சியா ஒரு வார காலகட்டமா வந்து ரொம்ப பரபரப்பா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தினாங்க. பல கட்சியினர் வந்து நேரடியாகவே போய் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. சினிமா பிரபலங்கள் அவங்கள்ட்ட ஒன்றா உட்காந்து இப்போ சமீபத்தில் கூட பாடகி சின்மயி வந்து என்ன பிரச்சனை, நடிகை கஸ்தூரி என்ன பிரச்சனை, இந்த மாதிரி வந்து கேட்டுட்டு வர்றாங்க. இப்போ இதில் என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, 7 கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தியும் தோல்வியில முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் செய்தி வாயிலாக சொல்லப்படக்கூடிய ஒரு தகவல். துப்புரவு பணியாளர்கள் நிரந்தர பணி வந்து கேட்குறாங்க. கவர்மெண்ட் வந்து தனியார் மயம் ஆக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிரச்சனை முடிவுக்கு வராதா அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வார காலமாக பேசப்பட்டதனுடைய தொடர் கேள்வியாக இருக்கு. இப்போ இந்த விஷயம் என்ன நிலைமையில நிற்கிது?
முதல்ல இது வந்து பூதாகாரமாக வெடிக்க எல்லோரும் பார்க்கறதுக்கு அனைவராலையும் 7 நாளாக உட்காந்துருக்காங்க. இது 8வது நாளோ 9வது நாளோ இதை பார்க்கப்பட்டதுக்கு முதல்ல சேகர்பாபு அண்ணன் தான் இதுக்கு நான் வாழ்த்து சொல்லணும். ஏன்னா அவர் பேசின அந்த ஆணவ பேச்சு தான் இன்றைக்கி மக்களை திருப்பி பார்க்க வச்சிருக்கு. 7 கட்ட பேச்சுவார்த்தை என்ன பண்ணீங்க? அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாதிரியே தெரியலையே. சும்மா யாரோ ஒரு அதிகாரி போய்ட்டு ஏன்ப்பா இங்கே உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு என்னப்பா அப்படின்னு கேட்டு போத
இல்லை, மேயர் பிரியா மேமும் சேகர் பாபு சாரும் அவங்கள அழைச்சி ரிப்பன் பில்டிங்.
எப்போ ஒரே ஒரு தடவை தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நாங்கள் பேசியிருக்கோம், அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஒன்று சொல்லியிருக்கோம், மறுநாள் எடுக்கப்படும் அப்படின்றது தான் சேகர்பாபு அண்ணன் அந்த இதில் சொல்கிறாரு. அது அவர் என்ன சொல்கிறாரு, அது ரொம்ப முக்கியமாக இங்கே சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க இப்போ கேட்கும்போது, அதே தூய்மை பணியாளர்கள் வரவங்க பின்பக்க கேட் வழியாக தான் போகிறாங்க, முன்பக்கம் கூட போகல, எங்களை வந்து பார்க்க கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரிப்பன் பில்டிங்கில் நாங்கள் எங்கள் கட்சி முதற்கொண்டு நாங்கள் போய் 2 நாள் பார்த்துட்டு வந்தோம். அவங்கக்கிட்ட எங்களால் முடிஞ்சது என்னன்னு கேட்கும்போது இந்த அவங்க வச்ச கோரிக்கை இது யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் எது பண்ணாலும் அரசோட கொள்கை, அரசோட கொள்கையிலேருந்து அவர்கள் தான் முடிவு எடுத்தாகணும். First point. அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஆணவமாக பேசின சேகர் பாபு அண்ணன் இருக்கார் இல்லையா, அவருக்கு சில இது, ஏன்னா சோத்தில் வந்து பூசணிக்காய் மறைப்பான்னு சொல்லுவாங்க, இவர் சோத்தையே மறைக்கிறாரு. ஏன்னா இவர் வந்து அந்த மாதிரி நாங்கள் வாக்குறுதியே கொடுக்கல அப்படின்றாரு. முதல்ல இது 2 விதமாக பார்க்கலாம். அவங்க கொடுத்த வாக்குறுதியில் பக்கம் 23 போயிட்டு 151வது வாக்குறுதியாக நல வாரியம் அமைப்பு, தொழிலாளர் நல வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதில் 36 வாக்குறுதிகள், அது 36 நலவாரியங்கள் அமைக்கப்படும் ஒரு வாக்குறுதியில் இருக்குது. அந்த 151வது இதில் வரும்போது அந்த ஒரு தேர்தல் வாக்குறுதியில் முடித்திருத்தோர், சலவை, கட்டுமான பணி, இந்த மாதிரி நிறையா 36 தேர்தல் வாக்குறுதிகள், அதாவது நலவாரியம் அமைக்கப்படும் குட்டி குட்டியாக. ஸோ என்னென்னலாம் அடிப்படை தொழிலாளர்கள் சார்ந்து ஆட்டோ, அப்புறம் வாகன ஊர்தி, அந்த மாதிரி எதை கடை தொழிலாளர்கள், கடை வீதி தொழிலாளர்கள், கடை வீதி இருக்காங்களே, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நலவாரியம் அமைக்கப்படும் போட்டிருக்காங்க. 36 நலவாரியங்களில் 27வது நலவாரியம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்பர் 27 நீங்கள் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர் நலவாரியம் அப்படின்னு இருக்காங்க. இது அனைத்தும் அமைக்கப்பட்டு சீர்திருத்தப்பட்டு செய்யப்படும் அப்படின்றது 151வது அவங்களோட தேர்தல் வாக்குறுதி. இது 23வது பக்கத்தில் இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும், இந்த நலவாரியம் அமைப்போம் போவோம்னு எக்ஸ்க்ளூசிவாக இப்போ நீங்கள் தூய்மை பணியாளர் பிரச்சனைக்காக சொல்ல வரேன். அப்படியே பேஜ் நம்பர் 43க்கு போங்க. அதில் 281 5 தூய்மை பணியாளர்களுக்கு மட்டும் 5 தேர்தல் வாக்குறுதி. அதில் 281வது தேர்தல் வாக்குறுதி என்னன்னா, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சியில் சாக்கடைகள், அதாவது ஓப்பன் திறந்த வெளி சாக்கடைகள் அனைத்தையும் பாதாள சாக்கடைகளாக மாற்றப்பட்டு நவீன பயப்படுத்தி சீர் செய்யப்படும் அப்படின்றாங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த மனித கழிவுகள் இந்த சாக்கடைக்குள்ள மனுஷன் இறங்குறான் தெரியுமா, அதை நிறுத்தப்படும். இது மூலமாக தமிழகம் முழுவதும் 50,000 தூய்மையான பணியாளர்கள் வந்து பயனடைவார். 281. 282 என்ன அப்படின்னா, வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படும் தூய்மை பணியாளர்களுக்கு.
Week day once.
Weekly once ஒரு நாள் விடுமுறை. ஏன்னா இது வரைக்கும் அவங்க விடுமுறையே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட சொல்லுவாங்க, எங்கள் நேரங்காலமே கிடையாதுங்க, நாங்கள் பொங்கல் தீபாவளி பண்டிகை நாளில் கூட வந்து குப்பை பொறுக்கிட்டு இருப்போம், குப்பை எடுத்துகிட்டு இருப்போம், நாங்கள் நேரங்காலம் பார்க்க மாட்டோம், பணி முடிஞ்சு 8 மணி ஆனாலும் நாங்கள் முடிச்சுட்டு தான் போனோம், அந்த மாதிரிலாம் இருக்குன்னு அங்கே உட்காந்துருக்கிற அந்த பிரச்சார அந்த இதில் உட்காந்துருக்கிற போராட்டத்தில் உட்காந்துருக்கிற தூய்மை பணியாளர்கள் பேசி நாங்கள் கேட்டோம். இது 282வது தேர்தல் வாக்குறுதி. வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை ப்ளஸ் ஒருவேளை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கு ஓவர் டைம் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க, எக்ஸ்ட்ரா காசு தரேன்னு சொல்லி போட்டிருக்கு அந்த தேர்தல் வாக்குறுதி.
ஓவர் டைமுக்கு எக்ஸ்ட்ரா
ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, வெறும் 23,000 சம்பளம் எங்களுக்கு, லீவே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
23,000.
23,000 சம்பளம், அதை இப்போ 15,000 ஆக்கிட்டாங்க. அதுதான் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வேறு
15,000னா அதுலேயும் பிடித்தம் இருக்கு.
அது அப்புறம் நான் சம்பளத்தை மட்டும் பேசுவோமே. இப்போ அவங்க சொன்ன அந்த வாக்குறுதிக்காக நான் சொல்கிறேன். 283வது வாக்குறுதி என்ன அப்படின்னா, ஒருவேளை அந்த தூய்மை பணியாளர்கள் மரணம் அடைந்து விட்டால், அரசு பணியில் இருக்கும் தூய்மை பணியாளர், ஆமாம் ஆன் டியூட்டியில் இருக்கும்போது மரணம் அடைந்து விட்டால் அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அந்த வேலை வழங்கப்படும்.
ஆன் டியூட்டி இல்லை,
இது 283. 284வது என்னன்னா, 10வது தேர்ச்சி பெற்றால், இப்போ தூய்மை பணியாளர் இருக்காங்க, அவங்க 10வது எக்ஸாம் எழுதலாம், எழுதி தேர்ச்சி பெற்றால் இல்லை அதற்கு மேல் படித்திருந்தால் அவர்களுக்கு அந்த பணியிலே தகுந்த சூப்பர்வைசராகவோ இல்லைன்னா மேற்பார்வையாளராகவோ தகுந்த பணியை சீர் செய்யப்பட்டு அவர்களுக்கு மீண்டும் கொடுக்கப்படும். அதாவது அடுத்த கட்டமாக நீ வெறும் இதை மட்டும் இல்லைப்பா, இப்போ நீ வளர்ந்துட்ட, நீ படிச்சிருக்க, உன் படிப்புக்கு ஏற்ற வேலையை நான் கொடுக்குறேன்றது தான் 284. 255 ரொம்ப முக்கியமானது. இதுதான் அங்கே வருது. அவங்க என்ன சொல்கிறாங்க, தூய்மை பணியாளர்கள் பணியை நிரந்தரம் செய்து அவர்களுக்கு ஊதியத்துடன் சேர்த்து, பணியை நிரந்தரம் செய்து அவர்களுக்கு ஊதியத்துடன் சேர்த்து 285வது தேர்தல் வாக்குறுதி, ஊதியத்துடன் பிஎஃப், கிராஜுவிட்டி, இஎஸ்ஐ இது போன்ற அனைத்து சிறப்பு திட்டங்கள், அதாவது இந்த விஷயம் எல்லாத்தையுமே அவங்களுக்கு சேர்த்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு இந்த தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் இந்த தேர்தல் வாக்குறுதி நம்பரோட அவங்க கொடுத்த வெப்சைட்லேருந்து எடுத்து தான் அதை பேசிகிட்டு இருக்கேன். 281லேருந்து 285 5 தேர்தல் வாக்குறுதி தூய்மை பணியாளர்களுக்காக. நலவாரியம் அமைப்போன்றது தனியாக ஒன்று இருக்குது. முதல்ல அது 151வது தேர்தல் வாக்குறுதியில் அது 36 நலவாரிய சங்கம் அமைக்க போகிறோம், அதில் இது கொடுத்துருக்காங்க. அது போக தூய்மை பணியாளர் நலன்னு சொல்லியே இப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து நாங்கள் வாக்குறுதியை கொடுக்கல அப்படின்ட்டுன்னு சொல்கிறாருன்னா அப்புறம் நம்ம அவர் என்னன்னு சொல்கிறது? அவர் வந்து முதலமைச்சரால் சேகர் பாபு இல்லை செயல் பாபு அப்படின்னார். இனிமே வந்து அவர் பொய் பாபுன்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அந்த பேரை தூக்கிட்டு. ஏன்னா அதை தான் சொன்னல முதல்லயே, பூசணிக்காவை தான் மறைப்பாங்க சோத்துல, இவர் சோத்தையே மறைக்கிறாங்க இவங்க. ஏன் இப்படிப்பட்ட ஒரு இரட்டை நிலைப்பாடில் இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அது போக எதிர்கட்சியாக இருக்கும்போது இதே முதலமைச்சர் இவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதியாகவும் கொடுத்து ஆணையர், சென்னை கமிஷனருக்கு ஆணையருக்கு இவங்க வந்து இவரே கைப்பட லெட்டரை எழுதியிருக்காரு. அந்த லெட்டரையே கையில் வச்சு காட்டுறாங்க. இவ்வளோ இருக்குது. அப்படி இருக்கும்போது இல்லைன்ட்டுன்னு ஒரு ஆணவமாக பேசுகிறீங்க. எங்களோட என்ன அரசாங்கத்தில் எல்லாத்தையுமே எடுத்தோமா கவுத்தோமான்னு பண்ண முடியாது. இதை நான் ஏற்றுக்கிறேன். யார் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, திமுகன்னு இல்லை, நாளைக்கு தவெக வந்தாலும் விஜயண்ணா வந்தாலும் எடுத்தாலும் கவுத்தோமான்லாம் பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாது. இதை ஏற்றுக்கிறோம், ஓகே. ஆனால் ஒரு ஹியூமானிட்டி கன்சிடரேஷனில், ஒரு மனிதாபிமானத்தில் ஒரு பேச்சுவார்த்தை உட்கார்ந்து அவங்கக்கிட்ட பேசி கொண்டு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு முயற்சி இருக்குல்ல, அது ஏன் எடுக்கலைன்றதான் கொண்டோம். இப்போ ரொம்ப சிம்பிளாக ஒன்று கேட்குறேன் பிரதர். அவங்க செய்கிற வேலை இப்போ மனசு சரியில்லை அப்படின்னு நாம் எங்கே போகிறோம்? கோயிலுக்கு போகிறோம். பா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்டா, மனசு சுத்தமாயிடுச்சுடா, சஞ்சலம்லாம் போச்சுடா, நிம்மதியாக இருக்குடா அப்படின்றோம். அதே தான் அவங்க வேற ஒரு விதத்தில் நம்ம நாட்டுக்கு செய்கிறாங்க. நம்ம நாட்டில் இருக்கிற அனைத்து குப்பைகளையும் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவர்களே கடவுள் அளவுக்கு சமம், புரியுதுங்களா? ஆனால் அவங்கள வந்து நீங்கள் மதிக்கலைனாலும் இழிவுபடுத்தாமல் இருங்க. தூக்கி வச்சு கொண்டாடணும்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் இழிவுபடுத்தாதீங்கன்னு தான் கேட்குறேன். இதை விட இன்னும் ஓப்பனாக ஒரு விஷயம் கேட்குறேன், இந்த நேயர்களுக்குமே கேட்குறேன். 1 லட்ச ரூபா இன்றைக்கி நீங்கள் இந்த வேலை செய்கிறீங்க, ஒரு ஆங்கர் வேலை செஞ்சுட்ருக்கீங்க, உங்களுக்கு ஒரு 30,000 ரூபா சம்பளம் இருக்குது. நான் உங்களுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் தரேன், நீங்கள் போயிட்டு அந்த குப்பையை அழுவோமா நம்ம, பண்ணுவோமா நம்ம? 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தாலும் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக நான் பண்ண மாட்டேன், என்னால் முடியாது, கண்டிப்பாக என்னால் முடியாது. எனக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தா கூட நான் போக மாட்டேன். இப்போ ஒருத்தனுக்கு 1 லட்ச ரூபா இப்போ இப்படியே வச்சுப்போமே, நீங்கள் 30,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க, 3 மடங்கு உங்களுக்கு ஜாஸ்தி கொடுக்குறேன், நீங்கள் போய் அதை பண்ணுங்கன்னா நீங்கள் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டேன்றீங்க. ஆனால் அவங்க பண்ணுறாங்க. அப்போ அவங்கள எந்த அளவுக்கு பாராட்டணும், எந்த அளவுக்கு மதிக்கணும். நம்மளோட குப்பை நம்ம எடுக்கிறதுக்கே யோசிக்கிறாங்க. நம்ம போட்ட குப்பை தானே ரோட்டில், நம்ம தானே கொண்டு போய் வாசலில் வைக்கிறோம், அதை நம்மளே எடுக்க யோசிக்கிறோம். ஆனால் அவங்க அதை எடுத்துட்டு அந்த குப்பை அப்போ எந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்கன்றதை பார்க்கணும்ல. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ அரவணைப்போட ஆதரவோடு இருக்கணும். அதுதான் அந்த இடத்துல அதுதான் அந்த உண்மையான ஒரு அரசாங்கம். 3 மடங்கு சம்பளம் கொடுத்தாலும் நம்ம வேலை செய்யாததை அவங்க செய்கிறாங்க அப்படின்றபோது இன்னும் சம்பளத்தை குறைப்பேன்றது வந்து ஒரு நியாயமா சொல்லுங்கள்? ஏற்றி கொடுக்க வேணாம், அட்லீஸ்ட் குறைச்சி கொடுக்காம இருக்கலாம்ல. அவங்க சொல்கிற ஒரு ஒரு கேள்வி, நாங்கள் போயிருந்தோம், கிட்டத்தட்ட எங்கள் தமிழ்நாடு கட்சி சார்பாக போயிருந்தோம், நரேஷ் போயிருந்தார், பேசப்பட்டுச்சு. 2 நாள் போயிட்டு உட்காந்து பேசிட்டு இருந்தோம். பேசும்போது அவங்க கேட்குறது என்னன்னா, எங்களோட சம்பளத்தை கொடுங்க, எங்களுக்கு 23,000 சம்பளம் கொடுத்தீங்க சார், அதையாவது கொடுங்க போதும், அதுக்கு மேலே கூட எங்களுக்கு வேணாம், கீழே கூட அப்படின்ட்டு 15,000 ரூபாய்க்கு பாதி சம்பளத்தை கிட்டத்தட்ட கொண்டு வந்து நிறுத்திங்கன்னா அவங்க எப்படிங்க வேலை செய்வாங்க? அதை தான் நான் கேட்குறேன். யாருக்கு வேணாலும் எவ்வளோ சம்பளம் கொடுத்தாலும் வேலை செய்ய ஆட்கள் இருக்காங்களா? இதை மாதிரி கையை விட்டு எண்ணக்கூடிய இந்த மனநிலை, அதாவது யான் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு வர தோல் வியாதி வரும், மூச்சுத்திணறல் வரும், இரும்பல் வரும், பல விதமான அவங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் நியாயமாக என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்களா, அதில் ஒரு நாள் லீவு மட்டும் இல்லை, இவர்களுக்கான மருத்துவ செலவையும் சேர்த்து அரசாங்கம் ஏற்றுக்கணும். சாதாரண விஷயம் இல்லை சார். நீங்கள் போய் ஒரு 5 நிமிஷம் நம்ம ஏதாவது ஒரு புகை மண்டலம் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா தலைவலி வருது, அவங்க தினமும் போய் நிற்கிறாங்க அந்த குப்பையிலையும் அந்த நாத்தத்துலேயும் அந்த இதுலேயும். அப்போ அவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு உறுதுணையாக நிற்கணுன்றதுக்காக தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் இந்த அரசாங்கம் மீண்டும் தமிழ்நாடு கட்சி சார்பாக மீண்டும் இந்த கோரிக்கையை வைக்கிறோம் இந்த காணொலி மூலமாக. தயவு செய்து பேசுங்க. அவங்களுக்கு சார் 7 கட்டம் பேசினா எப்படி சார் பிரச்சனை தீராம போகும்?
அதான் 7 கட்டமாக பேசியிருக்காங்களே.
அவன் புத்தால சார் அவன் உட்காந்துட்டு இருக்குது, சம்பளம் இல்லாமல் ஒரு மாசமா 10 நாளாக உட்காந்துட்டு இருக்கிறான். அவன் அன்னைக்கு வேலைக்கு போனால் தான் சார் அவன் கூலி. விட்டுட்டு மழையில் நேற்று என்ன மழை கொட்டிச்சு பார்த்தீங்களா, அதுல ஏன் சார் உட்காந்துட்டு இருக்கான்? எவனா பண்ணுவானா? அவனுக்கு சாதகமாக இருக்குன்னா எவனா வேஸ்ட்டாக உட்காந்துருப்பானா சொல்லுங்க? அவனுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா அவன் வேலைக்கு போகாமல் உட்காந்துருப்பானா? அத்தனை உட்காந்து அத்தனை பேரும் பெண்கள் உட்காந்துருக்காங்க, குடும்பத்தை விட்டுட்டு உட்காந்துருக்காங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு தான் அங்கே பார்க்கணும். அதுதானே உண்மை. அதாவது ஆட்சிக்கு வரத்துக்காக என்ன வேணாலும் போய் சொல்லுவீங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் வந்து மனுஷனே கடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு தான் இங்கே வருது. என்ன வேணாலும் நீங்கள் போய் சொல்லுவீங்க வர வரைக்கும். வந்ததுக்கப்புறம் ஆணவம் திமிரில் உச்சத்தில் இருப்பீங்க. எவனாவது கேள்வி கேட்டானா நீ யார், நீ உனக்கெல்லாம் பதில் சொல்லணும் எனக்கு அவசியம் இல்லை, நீ பத்திரிகைக்காரனா, எந்த பத்திரிகைக்காரன், உன்னை அவன் உள்ளே விட்டான், யாராக இருந்தானே சார், நான் பத்திரிகைக்காரன் கிடையாது, நான் கேள்வி கேட்கக்கூடாதா? இந்த கேள்வி முதலமைச்சர் சொன்னாலே ஒருத்தன் என்ன குறை சொல்ல முடியாது இந்த ஆட்சியை அப்படின்னாரு. எங்களுக்கு வாக்களித்தவங்களுக்கும் நாங்கள் ஆட்சி செய்வோம், வாக்களிக்காதவர்களுக்கும் ஆட்சி செய்வோம்னாரு. அதற்கான ஆட்சினாரு. அப்போ இப்படி பேசுறாரு சேகர் பாபு, மரியாதை இல்லாமல். சார் அது யூடியூப் சேனலாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், மனிதாபிமானத்தில் அவர் இப்போ நான் அவர் ரோட்டில் பார்த்தா நிறுத்தி கேட்பேன், மேயரை பார்த்தா நிறுத்தி கேட்பேன். அதுக்கு தான் உங்கள் வேலை, அதுக்கு தான் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, அதுதான் நீங்கள் செய்யணும். அதிகாரம் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் செய்வீங்களா? இந்த அதிகாரம்லாம் 5 வருஷம் தான், 26 மாறும்போது என்ன நிலைமைன்றது உங்களுக்கே தெரிய வரும்.
இப்போ மாநாடு விஷயத்தை பற்றி பேசலாம். மாநாடை பொறுத்த வரைக்கும் யூடியூப்ல சொன்னபடி சொல்லப்பட்ட ஒரு தகவல், அது உண்மையா இல்லைன்னு நீங்கள் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுங்க. மாநாட்டுக்கு வாகனங்கள் ஏதாவது வாடகைக்கு கொடுத்தாங்கன்னா, அதாவது வேன், டாடா ஏஸ் இந்த மாதிரி ஏதாவது வாகனங்களை வாடகைக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து ஆர்டிஓ மூலியமாக தூக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி யூடியூபர் ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார் மாநாட்டுக்கு. இந்த ஒரு செய்தி வந்து உண்மையா?
பாதி உண்மை பாதி பொய். நீங்கள் சொல்கிற சவுக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அவர் சொன்னது தான். அவர் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லியிருப்பாரோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஒரு தனிப்பட்ட மனிதனோட வண்டியை வந்து ஒரு ஆர்டிஓலையோ இல்லைனா வந்து அவர் சொல்கிறதுல சில நிறையா விஷயங்கள் உண்மை நமக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு வந்து உள்ள இன்டீரியராக அவருக்கு வந்து சோர்ஸ் இருக்குது சொல்கிறதுக்கு, இருக்கலாம், தெரியாது.
சோர்ஸ்
ஆனால் ஒடுக்கப்படுவது உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு தெரிஞ்சே 2-3 ட்ராவல்ஸ் வச்சுருக்கிற பசங்கிட்ட கேட்கும்போது, நடா தம்பி மாநாட்டுக்கு ஓகேவாடா அப்படின்னு கேட்டால், இல்லைண்ணே போகலைண்ணே, கொஞ்சம் டவுட்டு தானே, தெரிலண்ணே, இது வரைக்கும் தெரிலண்ணே, பார்ப்போண்ணே. ஏன் என்னென்னா அவனுங்க 1008 ஃபார்மாலிட்டிஸ் கேட்குறாங்கண்ணே, எல்லாத்தையும் இல்லை ஆர்சி கொடுக்கணும், இன்சூரன்ஸ் கொடுக்கணும், அப்புறம் வந்து எஃப்சி போட்டு அந்த இது கொடுக்கணும்.
என்ன ஃபார்மாலிட்டிஸ் கேட்குறாங்க?
அஃப்கோர்ஸ் இன்சூரன்ஸ் வர்றதுனால ஆர்சி இன்சூரன்ஸோட இன்சூரன்ஸ் பண்ணாலும் எஃப்சி பண்ணாமல் பண்ண முடியாது. ஸோ அது இருக்கணும். ப்ளஸ் என்னென்னா அந்த டிரைவர் யார், அந்த டிரைவர் வந்தோட இன்சூரன்ஸு அவன் எல்லாமே கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ வண்டி ஓட்டுறான் வச்சுக்கோங்களேன், ஒரு வண்டி ஓட்டுறவன் ஆக்டிங் டிரைவர் எடுப்பான், இல்லைனா ஒரு டிரைவர் மாறிக்கிட்டே இருக்கும். யார் டிரைவர் என்ன இதெல்லாம் முன்னாடியே ஒர்க் அவுட் பண்ணிலாம் வைக்க முடியாது. ஒரு சிஸ்டமைஸ் பண்ணி கொண்டு வராங்க. இது ஒரு விதத்தில் தவறு கிடையாது. ஏன்னா எந்த வண்டி யார் என்ன ஏதுன்னு டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அது யார் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் அதற்கு காரணம் என்னன்னு ஒரு ரூட்டுக்காக கேட்குறாங்க. ஆனால் இது எல்லாருக்கும் கடைப்பிடிக்கிறீங்களா?
அதுதான் என்னோட கேள்வி. தவெக மாநாடு கடைப்பிடிக்கிற நீங்கள் திமுக மாநாடு கடைப்பிடிப்பீங்களா? இல்லை கூட்டணி கட்சியில் இருக்கிற விசிகா மாநாட்டுக்கோ மதிமுக மாநாட்டுக்கோ காங்கிரஸ் மாநாட்டுக்கோ கடைப்பிடிப்பீங்களா? ஏன் அதிமுக மாநாட்டுக்கு இதெல்லாம் கடைப்பிடிப்பீங்களா? அப்போ ஏன் தவெக மாநாட்டுக்கு மட்டும் இதை நீங்கள் செய்கிறீங்க? அப்போ என்ன அழுத்தத்தை கொண்டு வரீங்க? நீங்கள் என்ன அழுத்தத்தை வேணாலும் கொண்டு வாங்க, அவன்கிட்ட வந்து டவுன் பஸ் ஏறி வந்துடுவான், டூ வீலரில் வந்துடுவான், வரணுன்றவன் எப்படி வருவான்?
அதை கவுன்சிலிங் கம்மி பண்ணிட்டாங்க.
அவனை தடுக்கவே முடியாது அவனையும். அது வந்து எந்த மாற்றமும் இல்லை. குறைஞ்சபட்சம் நீங்கள் யாரை தடுத்தாலும், நீங்கள் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் பஸ்ஸே தடுத்தாலும் சரி, லிஃப்ட் வாங்கிட்டு வருவோம் எங்கள் பசங்க. அதுதான் எங்கள் பிள்ளைங்க. ஏன்னா இங்கே வந்து காசுக்கு கூடுற கூட்டம் இல்லை, ஒரு தலைவனோட கொள்கைக்காகவும் அவருக்காக கூடுற கூட்டம். விஜயண்ணான்ற ஒரு மனிதனுக்காக, அந்த தலைவனுக்காக, ஒரு மாற்றத்தையும் தீர்வையும் கொடுப்பார்ன்ற நம்பிக்கைக்காக கூடுற கூட்டம். நான் அப்படி தான் பார்க்குறேன். நீங்கள் என்ன பண்ணாலும் அவனை தடுக்கவே முடியாது. ட்ரெயின் ஏறி வருவான். அப்படி ட்ரெயினுக்கு நீங்கள் நிறுத்துவீங்களா? தொங்கிட்டு வருவான் சார் அவன் அன்ரிசர்வ்டில். பஸ் ஓடுதுல்ல, பஸ்ஸில் ஏறி வருவான். என்ன பண்ணுவீங்க? வரணுன்ற எப்படி வருவான்? ஏன்னா அதுதான் சொல்கிறேன், அவனை தடுக்கவே முடியாது. அந்த விஜயண்ணான்ற ஒரு முகம், ஒரு தலைவன் உருவாகிறான். அந்த தலைவனுக்கு நான் சப்போர்ட்டிவாக நிற்பேன், ஆதரவாக நிற்கிறேன்னு தன்னோட தார்மீக ஆதரவை போட போகிற வாக்கு 2026 அவருக்கு தான்றதை முன்கூட்டியே சொல்கிற மாதிரி அவரை நோக்கி படையெடுக்கும் கூட்டம். நீ காசு கொடுத்து கூட்டு வரத்துக்கு தான் நீ இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் இங்கே ஒன்றுமே பலிக்காது. நீ ஒட்டுமொத்த வண்டியே நிறுத்தினா கூட சரி, வந்துட்டே இருப்பாங்க எங்கள் பசங்க வருவானுங்க.
இப்போ மாநாடு அந்த இடம் ஓவராலாக வந்து எப்படி தயாராகிட்டு இருக்கு, என்ன ஸ்பெஷல்?
ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக தயாராகிட்டு இருக்கு. சென்ற முறை செய்ததை விட இந்த முறை இன்னும் 2 மடங்கு 3 மடங்கு.
ஏன்னா சென்ற முறை குடிநீர் பிரச்சனை எல்லாம் கொஞ்சம்
குட்டி குட்டி இருந்துச்சு. நான் குடிநீர் பிரச்சனை ரொம்ப பெருசாக கிடையாது. என்னன்னா அது உள்ளே போக முடியல. 10 லட்சம் பேர் உட்காந்துருக்காங்கன்னா தண்ணி இங்கே கிடைக்கும், அந்த 10 லட்சம் பேருக்கு அங்கே போகாதுல்ல. இங்கே 2 பேருக்கு குத்துனா இப்படி போயிடும். கேட்குறவனுக்கு போகல, இல்லாதவன் ஸ்டாக் பண்ணி அது குட்ட அது வந்து சார் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிற குட்டி குட்டி இஷ்யூஸ். அது ஒன்றும் பெரிய பாதிப்புன்னு கிடையாது, இருந்துச்சு லைட்டாக. அது எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு இந்த முறை பொதுச் செயலாளர் இந்த சின்ன சின்ன ஒரு அதாவது என்ன சொல்லலாம், ஒரு சின்ன சின்ன ஒரு கஷ்டங்கள் இருக்குல்ல, இது கூட நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலையும் பைப் லைன் போட்டு தண்ணீர் அங்கேயே அந்த பாக்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு 90 பாக்ஸ், ஒரு பாக்ஸுக்கு 2000 பேர்னு 2000 பேருக்கு 2000 2000 பேராக வந்து பைஃபர்கேட் பண்ணியிருக்காங்க. அதில் உட்கார 2000 பேருக்கு தண்ணீர், அடுத்த 2000 பேருக்கு தண்ணி அப்படின்னு பிரித்து இந்த முறை ஒரு ஒரு 2000 பேருக்கும் 10 10 வாலண்டியர்ஸ். ஒரு பாக்ஸுக்கு 10 வாலண்டியர்ஸ் இருப்பான், இன்னொரு பாக்ஸுக்கு 10 வாலண்டியர்ஸ், இன்னொரு பாக்ஸுக்கு 10 வாலண்டியர்ஸ், மாதிரி ஒரு பாக்ஸுக்கு 10 வாலண்டியர்ஸ் போட்டு அவர்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி தேவைப்பட்ட தண்ணியோ இல்லை வேறு ஏதாவது இயற்கை உபாதையங்கள் போயிட்டு வரணும் அப்படின்னா கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர அதற்கு பக்கத்துலேயே, ரொம்ப தூரம் இல்லாமல். போன வாட்டி அப்படி தான் இருந்துச்சு, இந்த வாட்டி இன்னும், ஏன்னா போன வாட்டி இடம் கொஞ்சம் கன்ஸ்ட்ரைண்ட் உங்களுக்கு, இந்த வாட்டி அப்படி இல்லை. போன வாட்டி கூட 120 ஏக்கர் என்னமோ தான் இருந்துச்சு பண்ணும்போது. இந்த வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா 200 ஏக்கருக்கு மேலே மேடை ப்ளஸ் கூட்டம், அதாவது அந்த இதுவே. ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸோட பார்த்ததுனாலையும், அதே மாதிரி முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இஷ்யூஸ் வந்து பார்க்கிங்கில் இருக்கிற பிரச்சனை. போன வாட்டி வந்து 3 ஸ்லாட் பார்க்கிங், 60 ஏக்கர், 80 ஏக்கர், 100 ஏக்கர்னு 3 ஸ்லாட் பார்க்கிங்கில் பிரிச்சுருந்தது. இந்த வாட்டி ஒரே ஸ்லாட்லேயே 300 ஏக்கர், அதாவது கிட்டத்தட்ட என்னென்னா முதல் ஸ்லாட்டில் ஃபஸ்ட்டு வந்தோம் விட்டுருவோம், கொஞ்சம் லேட்டாக வரும் 2 கிலோமீட்டர் தள்ளி விடணும், முன்னும் ரொம்ப லேட்டாக வரும் 4-5 கிலோமீட்டர் தள்ளி விடணும் வண்டியை, 4 கிலோமீட்டர் தள்ளி அங்கேயே நடந்த ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இந்த முறை அப்படி இல்லாமல் மாநாடு நடக்கிற இடத்துல அப்படியே ஆப்போசிட்லேயே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ரோடை தாண்டி இந்த பக்கம் ஒரு 300 ஏக்கரில் சிறப்பாக வழிவகுக்கக்கூடிய மாதிரி. போன தடவை கொஞ்சம் நிறையா குட்டி குட்டி இஷ்யூஸ் அது இருக்கும், முதல் தடவை பண்ணுறாங்க, அதில் எல்லாத்தையும் கற்றுட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த முறை பொதுச் செயலாளர் ரொம்ப சிறப்பாக அந்த 300 ஏக்கர் மாநாட்டில் அது பார்க்கிங்கில் எப்படி எப்படிலாம் பிரிக்க முடியும், எப்படி கொடுக்க முடியும், ஸோ இந்த ரூட்டில் வரோம் இப்படி போகலாம், அந்த ரூட்டில் வரோம் இப்படி போகலாம், ஸோ சென்னையிலேருந்து வர ஒரு ரூட் இருக்கும் இல்லையா, இந்த ரூட்டில் வரவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு வழி கொடுங்க, அந்த ரூட்டில் வரவனுக்கு அப்படிப்பட்ட வழி கொடுங்கன்னு பாதைகளையே அழகாக பிரித்து வண்டி வரும்போதே அது எந்த வண்டி, ஏன்னா இப்போ வண்டி வரான்னா மாநாட்டுக்கு வரவன் வந்து பப்ளிக்கை தாண்டி கண்டிப்பாக இவங்க வருவாங்க, கட்சி தோழர்கள் வருவாங்க இந்த வாட்டி. ஸோ அவர்களுக்கு இந்த ரூட்டில் நீ வந்துரு. எல்லாரும் போன தடவை வரும்போது ஒரே ரூட், உள்ள என்ட்ரி எக்ஸிட்டு. ஸோ 2 டோல் பிளாஸா வேறு இருந்துச்சு. என்ட்ரி எக்ஸிட் இருக்கும்போது அது வழியாக தான் வரணும் போகணுன்ற போது ஒரு இது சில சில. ஆனால் இந்த முறை அதற்கான எந்த இதுவும் இல்லாமல் ஒரு 3 பக்கம் வரலாம், 4 பக்கம், 2 ரூட்டு மெயினில், 2 ரூட்டு சைடில் வர மாதிரி இருக்குது. ஸோ அதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அந்த ரூட்டில் வரவங்களாம் நீங்கள் அப்படி வாங்க, இந்த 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 மாவட்டம் சில மாவட்டங்கள் அந்த பக்கம் சில மாவட்டம் பக்கம்னு வரும்போது அப்படியே பார்க் பண்ணிவிட்டு அவங்க அப்படியே வெளியில் போகலாம். ஸோ நாலா பக்கத்துலேருந்து வண்டி உள்ளே வரும், நாலா பக்கத்துலேருந்து வண்டி வெளியில் போகும்போது அந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு அந்த போன வாட்டி நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரத்துக்கு ஸ்தம்பிச்சு நின்றுச்சு இல்லையா. ஸோ காவல்துறையிலேருந்து நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், வண்டி வெளில எடுத்துகிட்டு போக முடியாது, ஒரு அவசரத்துக்கு ஆம்புலன்ஸ் கூட போக முடியாம இருந்துச்சுல்ல. அதை எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு முக்கியமாக ஆம்புலன்ஸ் வந்து போகிறதுக்கு ஒரு தனி பாதையுமே ரெடி பண்ணுறாங்க.
ஓகே.
ஏன்னா போன வாட்டி ஒரு இஷ்யூ ஆகும்போது அந்த ஆம்புலன்ஸ் மாட்டிக்கிச்சு, போயிடுச்சு, பட் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அது நடக்கக்கூடாது, ஒரு உயிரோட இது ஒரு உயிர் ரொம்ப முக்கியன்றதுனால ஆம்புலன்ஸ் தனியாக போகிறதுக்காகவே எங்கேயாவது மாட்டினா கூட, ஸோ பார்க்கிங் கிட்டே யாருக்காவது எந்த இடத்துல மாட்டினாலும் ஆம்புலன்ஸ் மட்டும் தனியாக மூவ் ஆகிடும், எங்கேயும் பிரச்சனை இல்லாமல். அந்த மாதிரியான சிறப்பு ஏற்பாடுகளையும் சேர்த்து பண்ணியிருக்காரு. இது முழு கிரெடிட்டும் பொதுச் செயலாளர் போய் சேரும் தான் நான் பார்க்குறேன்.
ஏதாவது முக்கிய முடிவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்போ சமீபத்தில் ஆணவ கொலைக்கு சட்டம் இயற்றி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. அதற்கு தவெக தொடர்புல சைட்லேருந்து எந்த விதமான கருத்தும் வந்து தெரிவிக்கல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றி ஏதாவது பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இது விஜயநாக்கு மட்டும்தான் பிரதர் தெரியும். சும்மா உருட்டெல்லாம் நான் விரும்பலை. என்ன பேசுவார் ஏது பேசுவார், ஆனால் கண்டிப்பாக அவர் பேசுகிற
முடிவுகள் பேசுறது அவங்களோட இது, ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு
கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா போன தடவை சொல்லும்போதே ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலையும் பங்குன்றதை தெளிவுபடுத்திட்டாங்க. இந்த முறை யாராவது ஆட்சியில், அதாவது அவங்க கூட கூட்டணி சேர்றதுக்கான அறிவிப்பும் வரலாம், இந்தந்த கட்சிகள்லாம் வரப்போகிறாங்கன்ற ஒரு அவர் போன வாட்டி ஒரு ஆட்டம் பாம் இல்லை, போன வாட்டி எந்த அறிகுறியும் தெரியல, ஒரு ஆட்டம் பாம் ஒன்று போட்டார்ல, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரம், அது ஏதாவது வெளியில் லீக் ஆச்சா?
எந்த அறிகுறியுமே ஒன்றும் தெரியலையே.
ஆகலை. அப்போது இதை விஜய் நான் மட்டும்தான் முடிவெடுக்கிறார். தான் என்ன பேச வேண்டும், தான் எதை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும், என் முடிவு என்ன அப்படின்றத சில விஷயங்கள் தலைவர் மட்டுமே முடிவெடுக்கணும். அவன் தான் நல்ல தலைவன். எல்லாத்தையும் எல்லாரையும் கேட்கலாம்னா முடிவு தலைவர் எடுக்கணும். இதை நான் தான் எடுக்க போகிறேன்னு அப்படிப்பட்ட தலைவர் தான் விஜயண்ணா. ஸோ அவருக்கு வந்து கேட்பார். இப்போ நானே போனாலும் என்கிட்டயும் உங்கள்கிட்ட பேசினார் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? கேட்கறதுக்கான காது கொடுத்து கேட்கக்கூடிய சர்வாதிகாரிலாம் கிடையாது. இப்போ இருக்கிற நடக்கிற ஆட்சி மாதிரி மிரட்டுறதோ உருட்டுறதோ சர்வாதிகாரத்தனம் இல்லை. மனிதா கண்டிப்பாக கேட்பார் அவர். ஆனால் முடிவுன்ற எடுக்கும்போது அது தெளிவாக எடுக்கக்கூடிய ஒரு சிந்தனை உள்ள மனிதர் தான் விஜயண்ணா. அந்த மாதிரி பார்க்கும்போது போன வாட்டி யாருக்குமே தெரியாதுல்ல, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு, யார் வந்தாலும் கொடுப்போன்றது இதுவரை பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு வருஷம் கிட்டத்தட்ட போன அக்டோபர் 27க்கு ஆகஸ்ட் வந்தாச்சு, ஒரு வருஷம் ஆல்மோஸ்ட். இன்றும் இது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது என்றால் இந்த முறை நிச்சயமாக தேர்தல் முடியும் வரை கண்டிப்பாக ஏதாவது ஒரு பேசு பொருளான ஒரு விஷயத்தை நிச்சயம் எடுப்பார். என்ன வேணாலும் இருக்கலாம். அவரோட தமிழ் தேசியம்னா என்னன்னு சொல்லலாம், திராவிடம்னா என்னன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், அறிவிக்கலாம். கூட்ட
இதுலயே ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்க, தமிழ் தேசியம் திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை அதுதான் அது அவர் பாயிண்ட். இதுதான் என்னை பொறுத்த மட்டும் தமிழ் தேசியம்னு சொல்லலாம். சொல்கிறேன் நான், ஏன் நான் அவர் தான் சொல்ல போறாருலாம் நான் சொல்ல உடனே இதை சொன்னார் அதை சொன்னார் காமேஷன்லாம் போட்டுறாதீங்க, எனக்கே தெரியாது, அவருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம். அவர் பேசுறது நமக்கு எப்படி தெரியும்? ஆனால் என்ன வேணாலும் பேசலாம் அவர்கிட்ட இருந்து. ஏன்னா இது விமர்சனங்கள் நிறையா வந்துச்சு இல்லையா? அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களேன்னு சொல்லும் போதே என்ன சொன்னாங்க, என்ன உங்கள் அப்பா வயசாகுது அவர் போய் பேர் சொல்லி கூப்பிட்றீங்கன்னு. அதுக்கப்புறம் சிஎம் சார் மாற்றிக்கிட்டார். ஒரு சாதாரண விஷயம், பேர் அதுக்கு தானே வச்சிருக்கு கூப்பிட்றதுக்கு. ஏன் பேர் சொல்ல மாட்டீங்களா சொன்னால்தான் அவர் பேர் சொன்னார். அதுக்கு ஒரு விமர்சனம் பண்ணாங்க. அது அந்த வாய் இது எந்த வாயின்னு தெரியல. அப்போ ஒரு விமர்சனம் வந்துச்சு. அப்புறம் இவர் சரி பேர் சொன்னால் அப்பா ரைட்டு நியாயத்தை உடனே மாற்றிக்கிறாரு. இது வரைக்கும் ஒரு பேர் சொல்ல சிஎம் சார் சிஎம் சார் தான் சொல்கிறாரு. அப்போ அந்த மாதிரி இப்போ நிறையா திராவிடம் பற்றியும் தமிழ் தேசியத்தை பற்றியும் சொல்கிறாங்க இல்லையா, பல பிரச்சனைகள் இருக்குல்ல. இது வரைக்கும் உண்மையாக சொல்லணும்னா தமிழ் தேசியம்னா என்னன்னு யாருமே தெளிவாக சொல்கிறதுக்கு இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தமிழ் தேசிய அடையாளம் இருக்குது. என்கிட்டயே ஒரு தமிழ் தேசியம் வச்சுருக்கேன். தமிழ்நாடு கட்சியை பொறுத்த மட்டும் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறோம். ஆனால் எங்களோட நிலைப்பாடு தமிழ் தேசியமே வேறு. அதை ஒரு நாள் பேசுவோம் தனியாக, அதுக்கான நேரம் காலம் வரும், அப்புறம் நம்ம பேசுவோம் தமிழ் தேசியம்னா என்னன்னு. இது தொடர்ந்து இன்றைக்கி தமிழ் தேசியம்னா பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய சீமானண்ணன்கிட்டயே விவாதிக்க நாங்கள் ரெடி. நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கோம். ஸோ ஏன்னா இன்னைக்கு தமிழ் தேசியம்னா ரெண்டே பேர் தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்று முத்தரசன் அண்ணன், இல்லைன்னா சீமான் அண்ணன் தான். இந்த ரெண்டு பேரோட தமிழ் தேசியம் தான் இங்கே பேசப்படுது. சரியா? எங்களுக்கு ஒரு தமிழ் தேசிய கருத்து இருக்குது, இளைஞர்களாக எங்களுக்குமே ஒன்று இருக்குது. ஸோ அப்போ இது என்ன ஏதுன்னு பேசும்போது அது மக்கள் முடிவெடுக்கணும். இல்லை சீமான் அண்ணன் சொன்னது தான் கரெக்டான தமிழ் தேசியம்னா, இல்லை இல்லை kamesh சொன்னது கரெக்டான தமிழ் தேசியமா அப்படின்றது மக்கள் முடிவெடுக்கணும். அந்த விவாத மேடை தெரியாது. அது காலம் நேரம் வரும்போது சீமான் அண்ணெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி, பெரிய தலைவர், அந்த அளவுக்கு நம்மளும் வளர்ந்து வரும்போது நாம் சொல்லுவதை இன்றைக்கி நான் ஒன்று சொன்னேன் அப்படின்னா அதுக்கு அவர் எதிர்த்து சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளாம் அந்த லெவலில் இல்லை. ஒரு நாள் நம்ம வளர்ந்து வருவோம்ல, அன்றைக்கி நம்ம கேட்கறத நம்ம சொல்கிறதுக்கு ஒரு எதிர் விமர்சனம் வைப்பார்ல, அந்த நாள் வரும்போது அந்த எங்களோட தமிழ் தேசியத்தை எடுத்து நாங்கள் நிச்சயம் வைப்போம். அப்போ அந்த கலந்துரையாடல் வரும். இப்போ இவருக்கு வரும்போது என்ன வேணாலும் இருக்கலாம். இவரை பற்றி பல விமர்சனங்கள் இருக்குது, இவர் அப்படி இவர் இப்படின்ட்டுன்னு அது எல்லாத்தையும் தவிடு பொடியாக்குற மாதிரி எல்லாத்துக்குமே பதில் சொல்கிறதுக்கான காரணம் இருக்கும். கண்டிப்பாக கூட்டணி பற்றி இருக்கலாம், சில தேர்தல் வாக்குறுதிகளே இருக்கலாம். 2026 நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே இதை நாம் செய்ய போகிறோம் அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனால் சொல்ல போகிற விஷயம் அடுத்த 6 மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் அடுத்த ஒரு வாரத்துக்கு அதை பற்றி தான் பேசு பொருளாக இருக்க போகுதுன்றதுல மாற்று கருத்தே இல்லை. நாங்களும் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் விஜயண்ணாவோட அந்த அந்த அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ஸ்பீச், மாநாட்டு ஸ்பீச்சுக்காக.
நீங்க போறீங்களா?
போகிறோம். தெரில பிரதர், எப்படியும் இன்னும் 10 நாள் இருக்குது இல்லையா, இன்னும் 2-3 நாள், ஒரு வாரம் அங்கே இருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
கொஞ்சம் வேலைகள் இருக்கும். ஸோ நிச்சயமாக போக வேண்டிய இருக்குது, போகிறோம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி பிரதர்.
நேரத்துக்கு ரொம்ப நன்றி.